மனித உடலில் ஒருபோதும் வலி உணராத பகுதி எது? ஆப்ஷன் ஏ இதயம், ஆப்ஷன் பி மூளை, ஆப்ஷன் சி கல்லீரல், ஆப்ஷன் டி நுரையீரல். ஆன்சர் ஆப்ஷன் பி மூளை. எந்த உயிரினத்தின் ரத்தம் நீல நிறத்தில் இருக்கும்? ஆப்ஷன் ஏ தவளை, ஆப்ஷன் பி நண்டு, option C octopus, option D பாம்பு. Answer option C octopus. மனித உடலில் அதிகமாக நீர் கொண்ட உறுப்பு எது? ஆப்ஷன் ஏ மூளை, ஆப்ஷன் பி கண், ஆப்ஷன் சி ரத்தம், ஆப்ஷன் டி தோல். ஆன்சர் ஆப்ஷன் பி கண். உலகிலேயே ஒரு பொழுதும் உறங்காத நகரம் என்று அழைக்கப்படுவது எது? Option A Tokyo, option B London, option C New Zealand, option C Dubai. Answer option C New York. எந்த கிரகத்தில் ஒரு நாள் ஒரு ஆண்டை விட நீளமாக இருக்கும்? ஆப்ஷன் ஏ செவ்வாய், ஆப்ஷன் பி வியாழன், ஆப்ஷன் சி சுக்கிரன், ஆப்ஷன் டி புதன். ஆன்சர் ஆப்ஷன் சி சுக்கிரன். மனிதன் முதலில் அடையாளம் கண்ட நிறம் எது? ஆப்ஷன் ஏ பச்சை, ஆப்ஷன் பி சிவப்பு, ஆப்ஷன் சி நீலம், ஆப்ஷன் டி மஞ்சள். ஆன்சர் ஆப்ஷன் பி சிவப்பு. உலகிலேயே அதிக காபி உற்பத்தி செய்யும் நாடு எது? Option A Colombia, option B India, option C Vietnam, option D Brazil. Answer option D Brazil. எந்த விலங்கு தன் இதயத்துடன் தன் உடல் வெப்பத்தையும் மாற்றிக்கொள்ளும்? ஆப்ஷன் ஏ பாம்பு, ஆப்ஷன் பி முதலை, ஆப்ஷன் சி தவளை, ஆப்ஷன் டி ஒட்டகம். ஆன்சர் ஆப்ஷன் பி முதலை. உலகிலேயே ஒருபோதும் மழை பெய்யாத இடம் எது? Option A Sahara, option B Gobi, option C Atacama, option C Arctic. Answer option C Atacama. ATM இல்லாத நாடு எது? Option A Nauru, option B Japan, option C England, option D Australia. Answer option A Nauru.